Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் ஒரு மிக முக்கியமான ஒரு மருத்துவ தகவலோடு உங்களை நான் சந்திக்க வந்திருக்கேன். எஸ்பெஷலி ஆண்களுக்கான அந்த நீடித்த நேர இல்லறத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான டிப்ஸை பற்றி தான் நான் இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு கடுமையான அளவுக்கு இந்த இல்லறத்தில் திருப்தி இல்லாமல் இருந்ததோ அது அத்தனையும் தீர்ந்து நீடித்த நேர இல்லறம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வழிவகை செய்யும். ஆண்கள் பெரும்பான்மையானவர்கள் நினைப்பது என்னன்னா, நீண்ட நேரம் இல்லறம் எங்களுக்கு வேணும் அப்படின்னுட்டு விரும்புகிறாங்க. இந்த நீண்ட நேர இல்லறம் அப்படிங்கிறது எவ்வளவு நேரம்ங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் 4லிருந்து 9 நிமிடங்கள், 4 to 9 minutes உங்களால் ஒரு இல்லறத்தில் ஈடுபட முடிந்தது என்றால் அதுவே ஒரு திருப்திகரமான இல்லற நேரமாக பார்க்கப்படுகிறது. சரிங்களா? இப்போ ஒரு ஆணால அவருடைய உறுப்பை பயன்படுத்தி 4லிருந்து 9 நிமிடங்கள் இல்லறத்தில் ஈடுபட முடிந்தால் அதுவே திருப்திகரமான இல்லறமாக பார்க்கப்படுது. இதை விட்டுட்டு நாம் என்ன பண்ணுவோம், இரவு முழுவதும் ஈடுபடணும், 3 மணி நேரம் ஈடுபடணும், 5 மணி நேரம் ஈடுபடணும் அப்படின்னு நினைப்போம். ஆக்சுவலாக அதுவும் ஒரு உறுப்பு. ஆண்களினுடைய அந்த அந்தரங்க உறுப்பு ஒரு சாதாரண சதைகளாலும் நரம்புகளாலும் இரத்த குழாய்களாலும் உருவாக்கப்பட்ட ஒரு நார்மலான ஒரு உறுப்பு. சரிங்களா? அதை நாம் ரொம்ப அதிகமாக ஸ்ட்ரெயின் பண்ண வைக்கக்கூடாது. நிறைய இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு நீண்ட நேரம் இல்லறம் வேணுங்கிற ஆசையில் சில மருந்துகள், மாத்திரைகள் இதெல்லாம் உள்ளுக்கு எடுத்துக்கிறாங்க. இது எடுத்துக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய உறுப்பு அதிகமாக வேலை செய்யும். ஒரு 10 நிமிடம் வேலை செய்கிற ஒரு உறுப்பை உங்களுடைய சுயலாபத்துக்காக மருந்துகளை போட்டு செயற்கையான முறையில் ஒரு 2-3 மணி நேரம் செயல்பட வச்சிங்க அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய பிரச்சனை, அது உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைடு எஃபெக்ட் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அதனால் இந்த நீடித்த நேர இல்லறம் அப்படிங்கிற விஷயங்கிறதே ஃபோர்ப்ளேவில் நீங்கள் நேரத்தை கூட்டிக்கலாம். புற விளையாட்டுன்னு சொல்லுவோம். அதாவது உறவுக்கு முந்தைய அந்த ஒரு ஃபோர்ப்ளே, அதாவது தயார்படுத்துறது, கலவிக்கு தயார்படுத்தக்கூடிய வித்தை அந்த ஃபோர்ப்ளே, புற விளையாட்டு, கொஞ்சுதல், முத்தமிடுதல், கட்டி அணைத்தல், இந்த மாதிரியான விஷயங்களில் அதீத கவனத்தை செலுத்தி அதில் நீங்கள் நேரத்தை கூட்டுங்க. ஆண்கள் அதை விட்டுட்டு உறுப்பை பயன்படுத்தித்தான் நான் நேரத்தை கூட்டுவேன்னு சொன்னால் அது முடியாது. ஒரு ஆணினுடைய உறுப்பு 4லிருந்து 9 நிமிடம்தான் வேலை செய்யும். அதுக்கு மேலே சில பேருக்கு ஒரு 5 நிமிஷம் முன்ன பண்ண வரலாம். 2-3 மணி நேரம் அதை செயற்கையான முறையில் வேலை செய்ய வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாலும் அது உங்களுக்கு பிரச்சனையாக தான் அமையும். இப்போது ஆண்கள் இந்த இல்லறத்தில் ஈடுபடும் போது சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீக்கிரமாக வெளியேறிடுதுங்கிற கம்ப்ளைண்ட்டை நிறைய ஆண்கள் எடுத்துரைக்கிறாங்க. அதே மாதிரி டெம்பர் சரியாக இருக்க மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறாங்க. இந்த டெம்பர் குறையிற பிரச்சனையும் நீண்ட நேரம் என்னால் ஈடுபட முடியலங்கிற பிரச்சனை, இந்த ரெண்டு பிரச்சனையும் தான் காமனாக எல்லாரும் சொல்லக்கூடியது. ஃபஸ்ட்டு இந்த டெம்பர் பிரச்சனை. ஒரு டெம்பராக நிற்க மாட்டேங்குது. இப்போ நான் ஈடுபடுறேன், ஒரு 2 நிமிஷம் நிற்கிது, அதுக்கப்புறம் சுருங்குது, அப்புறம் நிற்கிது, இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது பிரச்சனையான்னு கேட்டால் கண்டிப்பாக பிரச்சனை இல்லை, நீங்கள் பயந்துக்க வேண்டாம். ஏன்னா அதீத உணர்வுகள் ஏற்படும் போது தான் ரத்த ஓட்டம் நல்லா போய் அந்த உறுப்பு எழுச்சி அடையும். சில நேரங்களில் அந்த உணர்வு அதே மாதிரி இருக்காது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த உணர்வு கொஞ்சம் குறையும். அப்படி குறைஞ்சுது அப்படின்னு சொன்னால் உறுப்பும் கொஞ்சம் தளர்ந்து போகும். சரிங்களா? அதனால் இதை நினச்சி பயப்பட தேவையில்லை. உறுப்பு ஒரு அரை மணி நேரம் இல்லை கால் மணி நேரம் அப்படியே டெம்பராகவே நிற்கணுங்கிற எந்த கட்டாயமும் இல்லை. சுருங்கும், அப்புறம் எழுச்சி அடையும், அப்புறம் சுருங்கும், அப்புறம் எழுச்சி அடையும், இப்படி தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து அந்த சீக்கிரம் வெளியேறுதுங்கிற ஒரு ப்ராப்ளம். சீக்கிரமாக உங்களுடைய திரவம் வெளியேறுகிறது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டை நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாலும் அது மேக்சிமம் உளவியல் காரணமாகத்தான் இருக்கும். உங்களுக்கு மனதளவில் நீங்கள் சீக்கிரம் வெளியேறிடும் அப்படிங்கிற அந்த எண்ணத்திலேயே இருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக வெளியேறிடும். ஸோ உளவியல் ரீதியாக நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் அப்படின்னு முதல்ல நீங்கள் திடப்பட, என்னாலையும் முடியும், என்னாலையும் நீண்ட நேரம் இருக்க முடியுங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டை கொண்டு வந்துட்டீங்கன்னாவே போதுமானதாக இருக்கும். இது நாளடைவில் நாம் கொண்டு வரலாம். ஃபோர் பிளேவில் நேரத்தை கூட்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்னாலையும் நீண்ட நேரம் ஈடுபட முடியுங்கிற அந்த கான்ஃபிடென்ட் வந்துடும். ஸோ அந்த கான்ஃபிடென்ட் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபடுவீங்க, அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. இது முக்கியமானது. இன்னொரு ஒரு டிப்ஸ் அப்படின்னு பார்த்தா நான் சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். ஆண்களுக்கு ஒரு 10லிருந்து 15 எண்ணிக்கையில் வெந்தய விதைகளை எடுத்துக்கோங்க. நீங்கள் பச்சையாகவே எடுத்துக்கலாம், ஊற வச்சதுக்கோ இல்லை. ஒரு 10லேருந்து 15 எண்ணிக்கையில் வெந்தய விதைகளை எடுத்து அதை உங்கள் வாயில் போட்டுட்டு தண்ணி, அதாவது வெந்நீர் ஒரு டம்ளர் சுடு தண்ணி, ரொம்ப சூடாகவும் இல்லாமல் ரொம்ப கூலிங்காகவும் இல்லாமல் வெது வெதுப்பான அந்த ஒரு வெந்நீரை குடிக்க வேண்டும். அந்த 10 வெந்தய விதைகளை வாயில் போட்டுட்டு வெந்நீரை ஒரு டம்ளர் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய உடம்பு ஒரு சீரான வெப்பநிலைக்கு வந்துவிடும். ரொம்ப அதீதமான வெப்பநிலை இருக்கிறதுனால தான் சீக்கிரமாக வெளியேற கம்ப்ளைண்ட், உயிரணுக்கள் வந்து மடிந்து போகிற கம்ப்ளைண்ட் இதெல்லாம் வருது. ஸோ அதை சரி பண்ணணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு டிப்ஸை யூஸ் பண்ணலாம். உறவு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10லிருந்து 15 நிமிடங்களுக்கு முன்னாடி ஒரு 10-15 வெந்தய விதைகளை எடுத்து நீங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் ஈடுபட்டு பாருங்கள், நல்ல ரிசல்ட்டை உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? இது வந்து மிக முக்கியமானது. அதே நேரத்தில் ஆண்கள் இந்த நீண்ட நேர இல்லறத்தை விரும்புகிறார்கள் அப்படின்னு சொன்னால் சில நேரங்களில் உணவு பழக்க வழக்கங்களிலும் கொஞ்சம் ஏதாவது ஒரு அடிஷ்னலாக ஒரு உணவை கூட்டிக்கிறது ரொம்ப நல்லது. அடிஷ்னலான உணவுகள் அப்படின்னா ஆண்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள்னா நட்ஸ், பருப்பு வகைகள்.
பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, வேர்க்கடலை, இந்த மாதிரி நிறைய பருப்புகள் இருக்குது. இதில் இந்த வேர்க்கடலை அப்படிங்கிறது தான் ரொம்ப சீப்பாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வேர்க்கடலை தினம் ஒரு சின்ன ஒரு கை அளவுக்கு, ரொம்ப இல்லை, சும்மா ஒரு கை அளவுக்கு ஆண்கள் வேர்க்கடலை எடுத்துக்கிறதும், பாதாம் பருப்பாக இருந்தால் ஒரு 4-5 பருப்பை தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்றதும், முந்திரி பருப்பை ஊற வச்சு ஏதாவது ஒரு பருப்பை சேர்த்துக்கோங்க. ஆண்கள் தினம் ஏதேனும் ஒரு பருப்பையும் ஏதேனும் ஒரு கீரையையும் சேர்த்து கொண்டால், நான் சொல்கிறது லைஃப் லாங் சேர்த்திட்டே வந்தாங்கன்னா அவர்கள் வாழும் காலம் வரையிலும் இந்த ஆண்மை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் குறையவே குறையாது. எப்படி ஊற்று தண்ணி தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி ஆண்களுக்கு அந்த சக்தி, அந்த ஆண்மை அப்படிங்கிற விஷயம் ஊற்று தண்ணி மாதிரி பன்மடங்கு ஊறிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து எப்பயுமே சீக்கிரமாக வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட் சொல்கிறவங்களை நாம் ஒரு ரேஷியோ எடுத்து பார்த்தோம்னா அவர்கள் இரவில் தூங்காதவர்களாக இருப்பார்கள். இரவு தூங்கவில்லை என்றால் உங்களுடைய மூளையின் இயக்கம் குறையும். மூளையின் இயக்கம் குறைந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் உங்களுடைய டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட்டும் கம்மியாகும். இப்படி டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் கம்மியாகும் போது கண்டிப்பாலும் உடல் சூடு அதிகரித்து சீக்கிரமாக உங்களுக்கு வெளியேறதுக்கான அந்த வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் கண்டிப்பாக சீக்கிரம் வெளியேறுதுங்கிற கம்ப்ளைண்ட் சொல்கிறவங்க இரவு தூங்குதலை மிக கவனமாக நோட் பண்ணிக்கணும். 6லிருந்து 8 மணி நேரம் ஒரு வளர்ந்த ஒரு ஆண் ஒரு நாளைக்கு 6லிருந்து 8 மணி நேர தூக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். சரிங்களா? இந்த 6லிருந்து 8 மணி நேர தூக்கம் அப்படிங்கிறது உங்களுடைய உள்ளுறுப்புகளை சீராக்குவது மட்டும் இல்லாமல் உங்களுடைய டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்டையும் அதிகரிக்கும். எப்படி ஆண்கள் நட்ஸு சாப்பிடுங்க ஆண்மை குறையாம இருக்கும் அப்படின்னு சொல்றனோ, அதே மாதிரி தினம் அரை மணி நேரம் நடங்க. ஒரு ஒரு ரிசர்ச் பண்ணாங்க. அதில் இந்த டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிகள் அப்படின்னு சர்ச் பண்ணேன். அதில் எந்த ஒரு ஆண் தினம் ஒரு 30 நிமிட நடைப்பயிற்சியை மேற்கொள்கிறார்களோ, அதுவும் வேகமாலாம் குடுகுடுன்னு ஓடணுங்கிற அவசியம் இல்லை, மெதுவான சீரான ஒரு நடைப்பயிற்சி. இந்த நடைப்பயிற்சி பற்றி சொல்லணும்னா அப்படியே மெதுவாக ரிலாக்ஸாக நடந்து போங்க. அரை மணி நேரம் நடங்க டெய்லி, ஒரு 40 நாள் நடங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய அந்த ஆண்மை எந்த அளவுக்கு பெருகி இருக்கிறது அப்படிங்கிறத நீங்களே சொல்லுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு நடைப்பயிற்சி மாதிரி ஒரு சிறந்த எக்ஸசைஸ் எதுவுமே கிடையாது. தினம் ஏதாவது ஒரு பருப்பையும் தினம் ஒரு அரை மணி நேரம் நடைப்பயிற்சியும் ஒரு 2 மாதம் நீங்கள் கண்டினியூ பண்ணீங்கன்னாவே போதும், உங்களுக்கு வந்து அற்புதமான அளவுக்கு உடலில் மாற்றங்களும் டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகிறதையும் கண்கூடாக பார்க்க முடியும். கண்கூடாக பார்க்க முடியும். சரிங்களா? அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கீரை டெய்லி ஆண்கள் ஒரு கீரையை எடுத்துக்கணும். சரிங்களா? என்ன கீரையாக வேணாலும் இருக்கலாம். அதில் இந்த முருங்கைக்கீரை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கவனமாக நாம் சொல்கிறோம். ஏன்னா நான் அடிக்கடி சொல்கிறது தான், ஒரு ஆண் பிள்ளை உங்கள் வீட்டில் பிறந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால் முருங்கை மரத்தை ஒன்று நட்டு வச்சிருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரு முருங்கை மரத்தில் கிடைக்கிற ஒவ்வொரு பாகமுமே ஆண்களினுடைய அந்த ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி கொண்டது. இலையாகட்டும், பூவாகட்டும், காயாகட்டும், இப்படி அதனோட பிசின், முருங்கை பிசினாகட்டும், இப்படி முருங்கை மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே ஆண்களினுடைய பலத்தை பல மடங்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்தி கொண்ட பொருட்கள். தினம் ஒரு கீரை அப்படின்னு நான் சொன்னேன். முடிஞ்ச அளவுக்கு அதை முருங்கைக்கீரையும் சேர்த்திக்கோங்க. இன்னும் சொல்ல போனால் அதிகமான அளவுக்கு நீங்கள் முருங்கைக்கீரை தான் சாப்பிட்ணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க.
ரொம்ப சீப்பாக கிடைக்கும். நம்ம வீட்லேயே ஒரு தொட்டியில் கூட வளர்க்கலாம். இதை நீங்கள் வந்து பெருசாக இடம் வேணுங்கிறதே கிடையாது. தொட்டியில் நட்டு வச்சு அந்த குச்சை நட்டு வச்சு வளர்த்தீங்கன்னாவே போதும். இந்த முருங்கை கீரையோட முட்டை சேர்த்து வறுத்து சாப்பிடலாம், இல்லது வெறும் முருங்கைக்கீரையவே தாளித்து சாப்பிடலாம். இந்த முருங்கைக்கீரை சாப்பிட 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 ஆண்களுக்கு உயிரணுக்களினுடைய கவுண்ட் பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகும். உயிரணுக்களுடைய கவுண்ட்டு நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். இதுவும் ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸு. அதே நேரத்தில் ஆண்கள் வந்து எப்பயுமே உறவு வச்சுக்கிற அறையில் இயற்கை சார்ந்த புகைப்படங்களை ஒட்டி வைங்க. இயற்கை சார்ந்த புகைப்படங்களை ஒட்டி வையுங்கள். அருவி மாதிரி, பூக்கள் இருக்கும் கார்டன், இயற்கை காட்சிகள், இந்த மாதிரியான புகைப்படங்கள். இது ஒரு தியரியில் இருக்குது. என்னென்னா, நீங்கள் எங்கே இல்லறத்தை வச்சுக்கிறீங்களோ அந்த அறையில் நீங்கள் என்னென்ன மாதிரியான புகைப்படங்களை வச்சுருக்கீங்களோ, இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப பார்க்குறதுக்கே கொஞ்சம் வயலண்ட்டான புகைப்படங்கள்னு சொல்லப்போனால் சில பேருக்கெல்லாம் சிலரை பிடிக்காது. நம்ம வீட்டாளுகளே இருப்பாங்க, அவங்க ஃபோட்டோலாம் படுக்கை அறையில் மாட்டி வச்சுருப்பாங்க. படுக்கை அறையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிக்காத பொருளோ ஃபோட்டோவோ இருந்ததுன்னா அதை உடனடியாக எடுத்து விடுங்க. ஏன்னா இது எல்லாமே சைக்கலாஜிக்கலாக உங்களுக்கு அந்த தாம்பத்தியம் மீதான இன்ட்ரெஸ்ட்டை குறைக்கிறதுக்கு ஒரு காரணமாக அமையும். அதனால் ஒரு நீண்ட நேர இல்லறம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் நீங்கள் இருக்கிற அந்த உறவு வச்சுக்கிற அறையில் நல்ல ஒரு ரிலாக்ஸான ஃபோட்டோஸ், உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோஸ், பிடிச்ச பொருட்கள், இதை மட்டும் வச்சுக்கோங்க. இன்னும் சொல்லப்போனால் அழகழகான குழந்தைகளின் புகைப்படங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கும். க்யூட் பேபிஸ் நிறைய பிக்சர்ஸ்லாம் இருக்குது, அதை மாட்டி வைங்க. ஏன்னா இந்த இது வந்து உறுதிப்படுத்தப்படாத பட் நிறைய பேர் நம்புகிற ஒரு விஷயம், அதை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் உறவு வச்சுக்கிறீங்க இல்லையா, அப்போது அந்த பெண் அந்த அழகான குழந்தையின் புகைப்படத்தை பார்த்துட்டே அந்த உறவை வச்சுக்கிட்டா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் அதே மாதிரி நல்ல ஒரு அழகான க்யூட்டான அறிவு நிறைந்த குழந்தை பிறக்கும்.
சரிங்களா? ஸோ இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இதெல்லாம் வந்து அடிஷ்னல் டிப்ஸ் அதனால் நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஆண்கள் வந்து எப்பயுமே குளித்து முடித்து விட்டு இல்லறத்தில் ஈடுபடுங்க. குளிக்காமல் ஈடுபடலாமா அப்படின்னு கேட்டால், குளிக்காமல் ஈடுபடும் போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உடல் ஹீட் வந்து ஒரு சீரற்ற முறையில் இருக்கும். இது ஒரு ட்ராபேக்கு. ரெண்டாவது வந்து குளிக்காமல் ஈடுபட்டீங்கன்னா உடலினோட நீட்னஸ், க்ளீனஸ் இதெல்லாம் கொஞ்சம் பாதிப்படையும். ஸோ இதன் காரணமாக சரிங்களா, உங்களுக்கு வந்து குளிச்சுட்டு ஈடுபட்டீங்கன்னா, அதுவும் வெந்நீரில் குளிக்கணும், ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கூலிங்காகவும் இருக்கக்கூடாது. வெது வெதுப்பான நீரில் குளிச்சிங்கன்னா உடல் ஹீட் நல்லா கண்ட்ரோல் ஆகும், ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும், க்ளீனஸ் கிடைக்கும். என்ன சொல்ல போனால் அந்த க்ளீன்னஸும் ஃப்ரெஷ்னஸும் நீட்னஸ் இதுவே ரெண்டு பேருக்கு இடையில அந்த ஒரு அந்யூன்யத்தை பல மடங்கு அதிகரித்து கொடுக்கும். இது வந்து உறவுக்கான நேரத்தையும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஏனோதானோன்னு ஈடுபடுறதை விட இந்த மாதிரி ஒரு நீட்டாக ஈடுபடுறதுங்கிறது உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு இல்லறத்தில் ஒரு நாட்டத்தை அதிகப்படுத்தி கண்டிப்பாலும் கொடுக்குங்கிறதுல நோ டவுட். இது இல்லாமல் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த இடத்துல காதல் அதிகமாக இருக்கோ அங்கு எப்பயுமே நீடித்த இல்லறம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுடைய பார்ட்னரை காதலிங்க, நேசிங்க, அதுவே போதும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.